Welcome to sevanthi samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான சுவையில் கத்திரிக்காய் முட்டை பொரியல் சிம்பிளாக எப்படி தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வதங்கினா அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டயத்தில் ஒரு கொத்து போல் கருவேப்பிலையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் சைஸ் கத்திரிக்காய் 6 கத்திரிக்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காவை ஆட் பண்ண உடனேவே நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. இதில் தண்ணி எதுவும் நான் சேர்க்க போகிறதில்ல. இப்போவே உப்பு சேர்த்தா தான் நமக்கு சரியாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 3 முட்டையை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை நான் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டையெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக மிளகாய் பொடி அரை கரண்டி போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் அருமையான சுவையில் கத்திரிக்காய் முட்டை பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.